எல்லாருக்கும் பிடிச்ச brinji sadam தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி தண்ணி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு துண்டு பட்டை, மூணே மூணு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு துண்டு அன்னாசிப்பூ, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், இவ்வளவு தான். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் காரம் பிடிக்கும் அப்படின்றவங்க நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அளவாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் தான் பிரிஞ்சிக்கு இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டரை பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு அந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே ஈக்குவலாக இஞ்சியும் பூண்டும் போட்டு அரைக்காமல் கொஞ்சம் இஞ்சியை கம்மி பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா எந்த சமையல் செஞ்சிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மைல்டாக ஒரு கசப்பு தன்மை வரும். ஸோ அதனால் அளவாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே நான் நாட்டு தக்காளி வச்சுருக்கேன், நாலு தக்காளி பழம், அதையும் நீள்வாக்கில் கட் பண்ணி இதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் வதங்கட்டும். வதங்கும் போது இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம இது கூடவே போட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, கொஞ்சமாக புதினா, இதையும் சேர்த்து நல்லா கரைஞ்சி வேகிற அளவுக்கு வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருந்த அரிசியில் இருக்க தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம வச்சுருந்த அரிசியும் சேர்த்து போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விடணும். இப்போ இதுக்கிடையில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்சதோ இல்லை கடையில் வாங்கினதோ பிரியாணி மசாலா இருந்ததுன்னா அதுவும் ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் எப்போவுமே கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அரிசியும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நான் ரெண்டு டம்ளருக்கு ஒன்றரை, அதாவது ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அப்படின்ற அளவுக்கு தான் தண்ணி வைக்கிறேன். ஸோ மூணு டம்ளர் தண்ணி இதில் சேர்த்து ரெண்டு விசில் வச்சு நல்லா அந்த விசிலெல்லாம் போய் ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் நான் ஓப்பன் பண்ணேன். ஸோ நீங்களும் அது மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சப்போஸ் கொஞ்சம் ஈரம் இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னொரு தடவை கலந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக வந்துடும். அவ்வளோதாங்க, எல்லாருக்கும் பிடிச்ச brinji sadam தயார். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.